இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோதுமை மாவு சமோசா தாங்க நம்ம செய்ய போகிறோம். எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அனைவருமே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதுக்கு ரொம்ப குழந்தைங்களுக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச ஸ்நாக்ஸாக இருக்கும். சாயங்காலம் டைமில் டக்குன்னு நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். வாங்க இப்போ நம்ம இந்த வீடியோ எப்படி பார்க்கலாம். நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து ஒரு கோதுமை மாவு வச்சு நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ அதுக்கு நான் தேவையான ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு நான் ஒரு கப்பு கோதுமை மாவு நான் எடுத்திருக்கேங்க. இந்த கப்பில் நிறையா ஃபுல்லாக அளவில் ஒரு கப் மாவு நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம அந்த பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இந்த மாவுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சர்க்கரை ஒரு ஸ்பூன் சர்க்கரை நான் சேர்த்துருக்கேங்க. இதை இப்போ நல்லா ஒன்றா கலந்துக்கலாம். நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு தான் நம்ம இப்போ மாவு பிணைய போகிறோம். இது நம்ம டக்குன்னு ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்குலாம் நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு டக்குன்னு ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம். சூப்பராக இருக்கும். இப்போ இது கலந்தாச்சு. இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் இன்னும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம தண்ணியை தெளித்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிணைஞ்சிடலாம். நல்லா தண்ணியை தெளித்து தெளித்து நம்ம மாவை பிணைஞ்சிக்கணுங்க. மொத்தமாக தண்ணி சேர்க்காம நம்ம மாவை நல்லா அந்த மாதிரி தண்ணி தெளித்து நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவு நல்லா இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சிட்டேங்க. இதனால் இந்த அளவுக்கு ரொம்பவும் இலகலாக பிணையக்கூடாது. நம்ம இந்த அது நமக்கு எவ்வளோ சப்பாத்தி மாவுக்கு எப்படி பிணையிறோமோ அந்த மாதிரி பிணைஞ்சு கொஞ்சம் டைட்டாக இருக்கணும். இப்போ நான் பிணைஞ்சிட்டேன். இப்போ அடுத்து இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, இப்போ தேங்காய் நான் இப்போ ஒரு தேங்காய் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம மிக்சி ஜாரில் தண்ணி சேர்க்காம நைஸாக பொடியை அடித்து நம்ம எடுக்கணும். இதோட வறுத்த வேர்க்கடலை இதையும் நம்ம மிக்சி ஜாரில் ஒன்று ரெண்டாக அடித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சாச்சுங்க. இப்போ இதில் நம்ம அடித்து வச்சுருக்க தேங்காயை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இது நல்லா வதக்கிடணும். இப்போ தேங்காயை நல்லா நம்ம ஈரப்பதம் இல்லாமல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு வாசனைக்காக ஒரு ஸ்பூன் நான் நெய் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதை நல்லா கலந்து தேங்காய் நல்லா வதக்கிடலாம். இப்போ நம்ம அடித்து வச்சுருக்க வேர்க்கடலையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ இதே நல்லா ஒன்றா கலந்துட்டு இது வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் முந்திரி பருப்பு, பாதாம் எது உங்களோட விருப்பமோ நீங்கள் அதை எடுத்துக்கலாம். நான் இப்போ வேர்க்கடலை எடுத்திருக்கேன். குழந்தைங்களுக்கு கொடுக்குறனால சத்தான ரெசிபி தான் நம்ம இப்போ சேர்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ இதிலே நம்ம 2 ஸ்பூன் சர்க்கரை நம்ம சேர்த்துடலாம். இப்போ நான் இந்த ஸ்பூன்லேயே ஒரு 3 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. இந்த தேங்காய் இதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் இப்போ இனிப்பு எடுத்திருக்கேன். நல்லா இனிப்பு நிறையா வேணுங்கிறவங்க நீங்கள் நிறையா கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் இனிப்பு சேர்த்தாச்சு. இதுக்கு தேவையான அளவு லைட்டாக உப்புத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு உப்பு. இது நல்லா கலந்து விட்டுட்டு இது வாசனைக்கு கொஞ்சம் நம்ம ஏலக்காய் தூளும் இதில் சேர்த்துடலாம்.
இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி அப்படியே மெல்ட்டாகி சூடாகி அப்படியே அந்த சூடாகி திருங்கையில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணணும். ஒரு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ ஏலக்காய் தூள் நான் கொஞ்சம் சேர்த்துருச்சு. நம்ம நல்லா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ சர்க்கரையெல்லாம் கரைய ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவு போதும் பக்குவம். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம மாவு எடுத்த கப்லேயே நான் இப்போ ஒரு கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். இதை நம்ம இப்போ பாவுக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ சர்க்கரை எடுத்த கப்லேயே நான் இப்போ ஒரு கப்பு தண்ணி சேர்த்துடலாம். ஒரு கப் சர்க்கரைக்கு ஒரு கப் தண்ணி சேர்த்து நம்ம இதை பாவை ரெடி பண்ணிடலாம். இப்போ பாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த அளவுக்கு சர்க்கரை பாவு இந்த இன்னும் ஒரு செகண்ட் மட்டும் இருக்கணும். நல்லா பிசு பிசு தன்மை வந்துருச்சு. இன்னும் லைட்டாக ஒரு கம்பி பதம் அளவு லைட்டாக வந்தால் போதும். இன்னும் ஒரு செகண்ட் மட்டும் இருக்கட்டும். இப்போ அடுத்து நம்ம மாவை பார்த்துடலாம். நான் மாவெல்லாம் எடுத்து இந்த அளவு நான் நல்லா ஒரு பூரி சைஸுக்கு நான் மாவை எடுத்து உருட்டி வச்சுருக்கேங்க. இப்போ எல்லா மாவையும் நம்ம உருட்டி எடுத்துகிட்டு இப்போ நம்ம அடுத்து நம்ம நகட்டிடலாம். சர்க்கரை பாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் தேவையான அளவு கொஞ்சோண்டு சால்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் லெமன் லைட்டாக ஒரு கால் ஸ்பூன் அளவு நம்ம லெமன் சேர்த்தாச்சுங்க. இப்போ சர்க்கரை பாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து நம்ம சமோசா ரெடி பண்ணிடலாம், இனிப்பு சமோசா. இப்போ கோதுமை மாவை நம்ம தடவி இப்போ இந்த உருண்டைகள்லாம் நம்ம நகட்டிடலாம். உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ, நீங்கள் பெரிய சைஸாக வேணாலும் நீங்கள் இப்போ நிறைய மாவு எடுத்து நல்லா பெருசாக ரெடி பண்ணிக்கோங்க. இது வந்து மைதா மாவில் தான் இந்த மாதிரி செய்வாங்க. நான் இப்போ கோதுமை மாவில் தான் நான் இந்த மாதிரி இனிப்பு சமோசா இப்போ டக்குன்னு செய்யலாம். குழந்தைங்களுக்கு வந்து மைதா மாவோட நம்ம கோதுமை மாவு தானே சத்தானதுன்னு தான் நான் கோதுமை மாவில் செஞ்சுருக்கேங்க. உங்களுக்கு விருப்பமானதில் நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம நகட்டியாச்சுங்க. இதில் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய், கடலைப்பருப்பு, சர்க்கரை இப்போ இதையும் நம்ம உள்ளே வச்சிடலாம். இதை இப்போ நம்ம மடிச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கலாம். இது நல்லா உள்ளே அமுக்கிடுங்க, அப்போ தான் பிரியாது. இப்போ திரும்ப நம்ம இந்த சைடு இப்படி ஒரு மடிப்பு மடிச்சுக்கலாம். இப்போ இதை ஒரு லைட்டாக மாவு தடவி இந்த பக்கம் இந்த பக்கம் நம்ம லைட்டாக லைட்டாக அமுக்கி கொடுத்துக்கலாம். கட்டையை வச்சு லைட்டாக, ரொம்ப ப்ளஸ் பண்ணிடாமல் லைட்டாகவே நம்ம அமுக்கி எடுத்துக்கலாம். சேப்புக்கு நல்லா நம்ம அடித்து நகட்டிட்டேங்க. இப்போ நம்ம எடுத்துகிட்டு நம்ம அடுத்ததையும் அதே மாதிரியே நம்ம உருட்டி வச்சுருக்க எல்லா மாவையுமே நம்ம இதே மாதிரி நகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் எல்லாமே இந்த மாதிரி நகட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம இப்போ அடுத்து பொரித்து எடுத்துடலாம். இப்போ நான் அதுக்கு பாத்திரம் வச்சு எண்ணெய் சேர்த்துட்டேன். இப்போ எண்ணெய் காயட்டும். வச்சுருக்கதையும் நம்ம எண்ணெயில் சேர்த்துடலாம்.
இப்போ நான் வெந்துருச்சுங்க. நான் இப்போ இதை எடுக்கிறேன். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம அடுத்ததையும் உள்ளே சேர்த்துடலாம். இதை இப்போ நம்ம சர்க்கரை பாவில் சேர்த்துடலாங்க. இப்போ இந்த சைடு ஒரு 5 நிமிஷம், அந்த சைடு 5 நிமிஷம், ஒரு நிமிஷம் இங்கிட்டு ஒரு நிமிஷம் அங்கிட்டு ஒரு நிமிஷம் நினச்சி நம்ம சர்க்கரை பாவில் நினச்சி நம்ம எடுத்து வச்சிடலாம். இது வந்து சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு குழந்தைங்களுக்கு, ஸ்வீட் கேட்குற குழந்தைங்களுக்கு. இப்போ ஒரு நிமிஷம் நல்லா ஊறிடுச்சுங்க. நம்ம இதை எடுத்துடலாம். நினச்சிட்டு அடுத்ததை நம்ம சர்க்கரை பாவில் உள்ளே நினச்சி எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்தது வெந்துருச்சுங்க. நம்ம இதையும் எடுத்த சூட்டோடைய நம்ம சர்க்கரை பாவில் சேர்த்துடலாம். சமோசா ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சூப்பராக நம்ம சர்க்கரை பாவில் நினச்சி சாப்பிடல அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. நல்லா ஊறி உள்ளே நம்ம தேங்காய் நம்ம உள்ளே சேர்த்துருக்க பூரணமாக சூப்பராக இருக்குது. யாருங்க நல்லா சூப்பராக செம்மையாக இருக்குது. சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக குழந்தைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மறக்காமல் நீங்களும் இந்த அளவில் எடுத்து செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.